Welcome to Vasanthacholai. இப்போ நம்ம நல்ல டேஸ்டியான வாழைக்காய் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு வாழைக்காயை எடுத்து நல்லா தோலை சீவிக்குங்க. பிறகு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி கட் பண்ணிக்கலாம். பஜ்ஜிக்கு கட் பண்ணுற மாதிரி கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1/4 ஸ்பூன் உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டு நல்லா காயை பெரட்டி எடுங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. காயை நல்லா மசாலாவில் பெரட்டி எடுக்கணுங்க. அந்த மசாலா காயில் நல்லா படுற அளவு நல்லா காயை வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பிறகு அதில் கொஞ்சோண்டு புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். புளி தண்ணி ஊற்றி அதை ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. வச்சு எடுத்து பாருங்கள். அங்கே பாருங்கள், நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். பிறகு அடுப்பில் தவாயை வச்சு நல்லா சூடேற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த வாழைக்காயை போட்டு மிதமான சூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்தெடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. மிதமான சூடு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். நல்லா பரட்டி பரட்டி சூப்பராக வறுத்து எடுங்க. நல்ல டேஸ்டியான வாழைக்காய் மீன் வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.